செய்யணுன்றதுக்காகத்தானே இன்னைக்கு வரலும் போராடுறேன். இன்றைக்கு சிறந்த படைப்பாளிகள் இருக்கிறார்கள், வருகிறார்கள், இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் அந்த படைப்பாளிகளை விட மிகச்சிறந்த வியாபாரிகள் வந்து அந்த படைப்புகளை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு இந்த கார்பரேட் உள்ளே வந்ததோ அன்னையிலிருந்து பர்மிட்டேஷன் காம்பினேஷன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஆள், இந்த டைரக்டரு, இந்த படம், அது கதை இருக்கா இல்லையான்னு கிடையாது, ஒரு வியாபாரம் முடிச்சுட்டு அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட், இப்படி ஆயிடுச்சு. அந்த காலத்தில் இப்போ விளக்கமாக சொல்லணுன்னா நம்ம சித்ரா லட்சுமணன் சாரோட சேனலை பார்த்தா போதும், நிறைய வரலாறுகள் தெரியுது. ஏவி மேயப்ப செட்டியார் செட்டியார் அவர்களை எடுத்துக்கொண்டால் வந்து ஒரு படமே பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு படம் சரியில்லைன்னா திருப்பி ரீஷூட் பண்ணி இதை இன்னும் அழகான படமாக கொண்டு வரணும் அப்படின்னு உட்கார்ந்து எல்லாம் பிளான் பண்ணி திரும்பியும் அழகாக ஒரு படைப்பு மிகச்சிறப்பான படைப்பாக வர வேண்டும், அது மக்களிடத்திலே சென்று அடைய வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த இயக்குநர்கள் அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் கிடைப்பதற்கு என்ன தவம் செய்திருந்தார்களோ தெரியவில்லை. இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு டைரக்டர் என்ன எடுக்க போறாருன்னு தெரியாது. நடிகர்களும் டைரக்டர்களும் சில டைமில் கோத்துக்கிறாங்க. நெட் ரிசல்ட் என்னன்னு ஜனங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் ஒரே படம் மாதிரி பத்து படம் வெளியே வருது. இந்த காலத்தில் கஷ்டமாக இருக்குது படம் பார்க்கும்போது. வாழ்வியலை மறந்து விட்டோம், நமது அழகியலை மறந்து விட்டோம். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த அழகியல்னு ஒன்றே இப்போ வர்றதில்லை. இந்த பொயட்டிக் நேரேஷன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அட்லீஸ்ட் நம்ம எல்லாம் படம் எடுக்கும்போது கூட ஒரு நாலு சீனாவது கவிதை மாதிரி எடுக்கணும்னு நினைப்போம். அப்போவே சொன்னேன், சார் இதெல்லாம் போர் அடிக்கும்பாங்க. அதையும் மீறி அதை போர் அடிக்காமல் எப்படி எடுக்கிறதுன்னு முயற்சி பண்ணுவோம். இப்போ அதுக்கெல்லாம் அடையா அவசியமே இல்லை. பெரிய பெரிய ஆயுதங்களாக இருக்குது. நம்ம கண்ணுலேயும் கற்பனையிலையும் பார்த்துருக்க முடியாத ஆயுதங்கள்லேருந்து குண்டுக வெளியே வருது. அது எதுக்கு வருது, யாரை போடுது, எதுக்காக, இந்த மாதிரி எல்லாமே எங்கேயா விதவிதமான துப்பாக்கிகளை இப்போ நம்ம பார்க்குறோம். நீங்கள் எப்பாச்சும் கையில் எங்கேயாச்சும் வெளியே யதார்த்த வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி யதார்த்தம் இல்லாத துப்பாக்கிகளுக்கும் பீரங்கிகளையும் கையில் எடுத்துட்டு போராடுற ஹீரோக்களாக ரஜினியும் கமலும் மாறிவிட்டார்கள் என்பதுதான் கொடுமை. எப்படி சினிமா நல்லா இருக்கும் சொல்லுங்க?
தரமான படங்களிலே நடித்து பெயர் வாங்கி தரமான இயக்குநர்களோடு கைகோர்த்து தரமான தயாரிப்பாளர்களுடைய கை சேர்த்து மிகப்பெரிய வெற்றி படங்களை தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஹீரோக்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன மாதிரி படத்தில் நடிக்கிறாங்க? கை தட்டுங்க, இதுக்கு தான் கை தட்டணும். போனா போகட்டும், தமிழ் சினிமாவுக்கும் இந்த தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுற மாதிரியான அட்லீஸ்ட் ஒரு படம் நடுவில் நடிச்சிருங்களேன். ஏன் தம்பி சீமான், நீ இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு டைப்பாக பேசுப்பா. அதுக்கு அதே மாதிரி நீ பேசினா மட்டும்தான் அது பரபரப்பாக போய் ரீச் ஆகுது. இப்போ நம்ம பேசுனா உதயகுமார் வந்து இப்போ படம் இல்லை அதனால இப்படி பேசுறாருன்றார். படம் இல்லைன்றதுக்காக இல்லை, நான் அந்த மாதிரி படங்கள் செய்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன். நம்ம எடுக்கிற கதையில நடிகருக்கு நடிகன் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்கிறது. அதுதாங்க அப்படின்னு சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அப்பா எப்படிப்பா நீங்க இத்தனை படங்கள்ல நடிச்சிருக்கீங்க, ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு, ஒவ்வொரு படத்துலையும் உங்க நடை வேற மாதிரி, உங்க உடை வேற வேற மாதிரி, உங்க முக பாவனைகள் வேற மாதிரி, எப்படி இதெல்லாம் முடியுதுன்னா என்னால் எதுவுமே இல்லைடா. ஒருத்தன் நல்ல கதையை வந்து சொன்னான்னா அதுக்கு நான் வந்து அடிமையாயிடுவேன், அந்த கதாபாத்திரத்துக்குள்ள நான் பூந்துருவேன். இப்போ இருக்கிற நடிகர்கள் என்ன பண்றாங்க, ஒரு படம் அந்த சொன்னனே நம்ம கண்ணிலேயே பார்த்துருக்காத பீரங்கி மாதிரி கையில் எடுத்துட்டு சுடுறாங்க இல்லையா, அதை சுட்டு அதை ஜெயிச்சிருச்சுன்னா அதே மாதிரி பீரங்கி தூக்கிட்டு அதே மாதிரி கதைகளை பண்ண சொல்கிறாங்க. சிவாஜி சொன்னார், நான் நூற்றி ஐம்பது படங்கள் நடித்திருந்தாலும் என்னுடைய ஒரு படத்தில் எடுத்த குளோஸ்அப் இன்னொரு படத்தில் யூஸ் பண்ண முடியாது. இன்றைக்கு இருக்கிற நிறைய ஹீரோக்களுடைய முகத்தை இந்த முகத்தை எடுத்து எந்த படத்தில் வேணாலும் ஒட்டிக்கலாம். ஒரு வித்தியாசம் படத்துக்கு படம் எப்படி வித்தியாசம் வரும்? படத்துக்கு படம் ஒரு நல்ல டைரக்டர்களை மாற்றி மாற்றி அந்த டைரக்டர் என்ன சொல்கிறானோன்னு கேட்டு நீங்கள் நடிச்சீங்கன்னா அந்த இயக்குனருடைய படைப்பு திறனிலிருந்து வெளிவருகின்ற கதாபாத்திரம் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் வரும்போது அந்த திரைப்படம் அந்த நடிகர்.